Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்ஸ்அப்பில் வந்திருக்க ஒரு மோசமான அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அப்டேட்டை ஏன் வாட்ஸ்அப்லேருந்து கொடுத்தாங்கன்னே தெரியல. ஸோ இது நிறைய என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அப்டேட் வந்து ரொம்ப மோசமான ஒரு அப்டேட் தான். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணிக்கோங்க. என்னதான் நீங்கள் அப்டேட் பண்ணாமல் விட்டாலும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அப்டேட் பண்ண சொல்லி தான் வரும். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணி தான் ஆகணும். ஸோ உங்களுடைய வாட்ஸ்அப்பை நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் நீங்கள் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணுங்கள். ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி குப்பையாக இருக்கும் உங்களுடைய ஸ்டேட்டஸ். அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி குப்பையாக இருக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதாவது நம்ம ஆரம்பத்தில் யூஸ் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் அப்டேட் கொடுத்து அதுலேயும் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அளவுக்கு ஓகேன்ற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குப்பையாக இருக்குது. இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஓவரால் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு இதுலேயே தெரியும். ஸோ இந்த அப்டேட் நிஜமாகவே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குப்பையான ஒரு அப்டேட் தான். இதுக்கு முன்னாடியெல்லாம் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ அப்டேட் வந்திருக்கு. நான் அந்த அப்டேட் எல்லாமே சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் இந்த அப்டேட் மட்டும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் அப்டேட் பிடிச்சிருக்கா பிடிக்கல அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த அப்டேட்டை வாட்ஸ்அப் சேஞ்ச் பண்ணாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்லேருந்து இன்னும் எக்கச்சக்கமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பாருங்கள். அதில் நிறைய அப்டேட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்லேருந்து இனிமேல் வர அப்டேட்டை பற்றி எல்லாமே வீடியோ நம்ம சேனலில் வரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும்.